இந்துக்களின் புனித தினமான ஆடி அமாவாசை நேற்றைய தினம் வியாழக்கிழமை உலகமெங்கும் பரந்து வாழும் இந்துக்களால் அனுஷ்டிக்கப்பட்டது. ஆடி அமாவாசை தினத்தன்று இந்துக்கள் நீர்நிலைகளில் புனித நீராடி முன்னோர்களுக்கு எள் மற்றும் அரிசி மாவால் செய்யப்பட்ட பிண்டங்களை வைத்து தர்ப்பணம் கொடுப்பது மரபு. அத்துடன் முன்னோர்களின் ஆசிகளை பெற்று குடும்பத்தில் சுவீட்சம் உண்டாகும் என்பது ஐதீகமாகும். அந்த வகையில் உலகெங்கிலும் உள்ள பல்வேறு புனித நீர்நிலைகளில் மூத்தோர்களை வணங்கி அவர்களது ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தித்து நேற்றைய தினம் இந்து மக்கள் பிதிர் தர்ப்பணம் செய்தனர். அதன் அடிப்படையில் கனடா ஒன்டாரியோ பூங்காவில் உள்ள ஷிப்பால்ட் பாயிண்ட் கடற்கரையில் நூற்றுக்கணக்கான இந்துக்கள் ஒன்று கூடி புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடுகளை மேற்கொண்டனர்.
வணக்கம் உறவுகளே. இன்றைய தினம் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், வருடா வருடம் தோறும் மிகவும் சிறப்பாக இந்த இடத்திலே மார்க்கம் ஒரு ஒரு கடல் சூழ்ந்த, நாங்கள் ஊரிலே எப்படி கீரிமலைக்கு சென்று இந்த இப்படியான இந்த எங்களுடைய தந்தையருக்கான அந்த விரதத்தை செய்வோமோ அதுபோன்று ஒரு நினைவுதான் எங்களுக்கெல்லாம் அந்த மனக்குன் வருகிறது. ஏனென்றால் நாங்கள் தந்தையரை மறந்துவிட முடியாது. எங்களுக்கு அன்னை எவ்வளவு முக்கியமோ அதுபோன்று தந்தையர் தினத்திலே தந்தையரை நாங்கள் இறந்த எங்களுடைய அவருடைய ஆத்மாக்கள் சாந்தி பெற அவர்களுக்காக செய்யப்படுகின்ற விரதங்களில் மிக முக்கியமான விரதம் இந்த ஆடி அமாவாசை விரதம். இந்த விரதத்தை நான் நினைக்கிறேன் இந்த இடத்திலே எங்களுடைய டொரண்டோ எங்களுடைய புகழ்பூத்த அந்தன பெருமகன், எங்களுடைய மண்ணின் மைந்தர், எங்களுடைய சிவஸ்ரீ பஞ்சாட்சர கிருஷ்ணராஜ குருக்கள் ஐயா அவர்கள் கடந்த பல வருடங்களாக முப்பது ஆண்டுகளாக இந்த நிகழ்வை சிறப்பாக செய்து வருகிறார். இங்கே பல இங்கே பார்க்கின்ற பொழுது எல்லா இடமும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய விரதங்களை அனுஷ்டிப்பதற்காக மிகவும் ஒரு கடுமையான வெயில் நேரத்திலும் அவற்றையெல்லாம் மறந்து இங்கே நின்று செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வருடா வருடம் தோறும் மிகவும் சிறப்பாக இங்கே வருகின்ற அத்தனை அடியார்களுக்கும் அன்னதானம், அதாவது மிகவும் சிறப்பான முறையிலே அடியார்களுக்கு ஏற்ற உணவுகளை எல்லாம் பல கறிகளை கொண்ட ஒரு சுவையான, நாங்கள் விரதத்துக்கு என்னென்ன உணவுகளை எங்கள் வீடுகளிலே பரிமாறுகிறோமோ அதுபோன்று எல்லா வகையான உணவுகளையும் தயாரித்து இங்கே சுட சுட இங்கே அடியார்களுக்கு கடந்த பல வருடங்களாக வழங்கி கொண்டிருக்கிறார். எனவே மீண்டும் சமூகம் மீடியாவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.